அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு PREMATRIC SCHOLARSHIP என்ற திட்டத்தை தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு வழங்கி வருகிறது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டிற்கான PREMATRIC SCHOLARSHIP பெறுவதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. சுகாதார குறைவான தொழில் புரிவோரின் குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை. சுகாதார குறைவான தொழில் புரியும் பெற்றோர்களின் குழந்தைகளுக்காக கல்வி உதவித்தொகை திட்டமானது சுகாதாரமற்ற தொழில் புரிவோரின் குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை திட்டம் ஒவ்வொரு ஆண்டும் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் மெட்ரிக் மற்றும் CBSE பள்ளிகளில் தகுதியுடைய மாணாக்கர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. வருடத்திற்கு வீட்டிலிருந்து சென்று பயிலும் மாணவர்கள், அதாவது வெளி மாணாக்கர்களுக்கு ரூபாய் 3500 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை வழங்கப்பட்டு வருகிறது. விடுதியில் தங்கி படிக்கும் மாணாக்கர்கள் அவர்களுக்கு ரூபாய் 8000 3ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை வழங்கப்பட்டு வருகின்றது. இதற்கான தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா, கழிவுநீர் வடிகால் சுத்தம் செய்தல், கழிவுகளை அகற்றுதல், தோல் உரித்தல், தோல் பதனிடுதல், குப்பை பொறுக்குதல், தனியார் பள்ளிகள், மருத்துவமனை மற்றும் தனியார் நிறுவனங்களில் துப்புரவு பணிபுரிபவர்கள், பேரூராட்சிகள், ஊராட்சிகள் மற்றும் கிராம ஊராட்சிகளில் துப்புரவு பணிபுரிபவர்கள் ஆகிய தொழில்களில் ஈடுபட்டுள்ள பெற்றோர்களின் குழந்தைகள் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம். 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. ஆண்டு வருமான வரம்பு ஏதுமில்லை. சாதி மத பேதம் இல்லை. அனைவரும் இதற்காக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் முறை: மாணாக்கர்கள் பயிலும் பள்ளிகள் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். சுகாதார குறைவான தொழிலில் ஈடுபட்டுள்ளதற்கான சான்று உரிய விண்ணப்பத்தில் பக்கம் 9 நகராட்சி மற்றும் மாநகராட்சி ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் சுகாதார ஆய்வாளர் நிலையில் உள்ள அலுவலரிடமும், பேரூராட்சி மற்றும் ஊராட்சி ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் பேரூராட்சி செயல் அலுவலர் அல்லது ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோரிடமும், தனியார் நிறுவனங்கள் மற்றும் பிற அரசு அலுவலகங்களில் பணிபுரிபவர்கள் உரிய பணிச்சான்றுடன் கிராம நிர்வாக அலுவலரிடம் சான்று பெற வேண்டும். கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, Adi Dravidar and Tribal Welfare Department, PREMATRIC scholarship scheme for first standard to 10th standard to the children of those engaged in unclean occupation. சுகாதாரமற்ற தொழில் புரிவோரின் குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான விண்ணப்பம் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை மட்டும். ஃபர்ஸ்ட்ல கல்வி நிலையத்தின் பெயர், அதாவது உங்க ஸ்கூல் நேம் எங்க எழுதிக்கோங்க. தற்போது கல்வி பயிலும் கல்வி ஆண்டு அகாடமிக் இயர் இங்க எழுதிக்கோங்க. மாணவரின் தற்போதைய புகைப்பட நகல் இணைக்கப்பட வேண்டும். இங்க ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று ஒட்டிக்கோங்க. அப்புறம் மாணவர்கள் பெயர் தெளிவாக தமிழில் மற்றும் ஆங்கிலத்தில் எழுத வேண்டும். பாலினம் டிக் பண்ணிக்கோங்க. பிறந்த தேதி எழுதிக்கோங்க. பெற்றோர் அல்லது பாதுகாவலர் விவரம், பெற்றோர் இல்லையெனில் பாதுகாவலர் பெயர் குறிப்பிடப்பட வேண்டும். தாய் பெயர், தந்தை பெயர், பாதுகாவலர் பெயர், சாதி விவரம் கேட்டிருக்காங்க.
உங்க சாதி தெளிவாக டிக் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பெற்றோர் அல்லது பாதுகாவலர் தொழில், மனித கழிவுகளை மனிதரே அகற்றும் தொழில், தோல் பதனிடும் தொழில், குப்பை அள்ளும் தொழில், கழிவுநீர் தொட்டிகள் சுத்தம் செய்யும் தொழில் போன்ற அபாயகரமான தொழில் புரிபவர்கள். இதுல உங்க தொழில் எது அப்படிங்கிறத இந்த பாக்ஸ்ல டிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நிரந்தர முகவரி, தற்காலிக முகவரி தெளிவாக எழுத வேண்டும். மாணவரின் ஆதார் எண், மாணவரின் மின்னஞ்சல் முகவரி, மாணவரின் பெற்றோர் அலைபேசி எண், மாணவர்கள் பயிலும் வகுப்பு, நடப்பு கல்வியாண்டில் மாணவர்கள் வகுப்பில் சேர்ந்த நாள், பயிலும் முறை, விடுதி அல்லாமல் பெற்றோர் அல்லது பாதுகாவலருடன் தங்கி பயில்பவர் அல்லது விடுதியில் தங்கி பயில்பவர், இந்த பாக்ஸ்ல டிக் பண்ணிக்கோங்க. முந்தைய கல்வியாண்டில் மாணாக்கர்கள் பயின்ற படிப்புகளின் விவரம் மற்றும் பயன்பெற்ற கல்வி உதவித்தொகை விவரம், இடைநிறுத்தம் இருப்பின் அதன் விவரம், பயின்ற ஆண்டு, கல்வி நிறுவனத்தின் பெயர், கல்வி உதவித்தொகை பெறப்பட்டதா, வருகை விழுக்காடு சென்ற ஆண்டு போன்ற விவரங்களை தெளிவாக எழுத வேண்டும். இவ்வாறு இந்த விண்ணப்ப படிவத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அடுத்ததாக மாணவரின் வங்கி கணக்கு விவரங்கள் கேட்கிறாங்க. உதவித்தொகை உங்களது வங்கி கணக்கில் வரவு வைப்பதற்காக வங்கியின் விவரங்களை எழுத வேண்டும். வங்கியின் பெயர், வங்கி கிளையின் பெயர், வங்கி கணக்கு எண், வங்கி காந்தமை எழுத்துரு குறியீடு, வங்கிகளின் இந்திய நிதி அமைப்பு குறியீடு அதாவது IFSC code தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். பெற்றோர் தங்கள் குழந்தைகளில் எத்தனை குழந்தைகளுக்கு இக்கல்வி உதவித்தொகை கோரி விண்ணப்பித்துள்ளனர் என்ற விவரம் எழுத வேண்டும். அடுத்தது ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. இந்த உறுதிமொழியை ரீட் பண்ணி மாணவரின் கையொப்பம், பெற்றோரின் கையொப்பம் இட வேண்டும். அதன் பிறகு உடல் ஊனமுற்ற இந்து ஆதி திராவிடர் பழங்குடியினர் மாணவர்களுக்கான கூடுதல் சலுகை. மாணவர்கள் உடல் ஊனமுற்று அல்லது பழங்குடியினர் மாணவர்களாக இருந்தால் அதற்கான கூடுதல் சலுகைக்காக இந்த படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த படிவத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்ய வழித்துணையாளரின் கையொப்பம் இட வேண்டும். அடுத்ததாக கல்வி நிலைய தலைவரால் நிறைவு செய்யப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்திருக்காங்க. இதை உங்களது கல்வி நிலைய தலைமை ஆசிரியரிடமிருந்து பூர்த்தி செய்யப்பட வேண்டும். தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த விண்ணப்ப படிவத்தை சரியாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்து உறுதிமொழி அளிப்பார்கள். அதன் பிறகு சுகாதார குறைவான தொழில் புரிவதற்கான சான்றிதழ் கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே அந்த நோட்டிபிகேஷன்ல ஃபர்ஸ்ட்ல பார்த்த மாதிரி அந்தந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து இந்த விண்ணப்ப படிவத்தையும் பூர்த்தி செய்து அலுவலரின் கையொப்பம் அலுவலக முத்திரையுடன் இடப்பட வேண்டும். இவ்வாறு இந்த விண்ணப்ப படிவத்தை சரியாக பூர்த்தி செய்து உங்களது பள்ளி தலைமை ஆசிரியரிடம் செலுத்துங்கள். தகுதியுள்ள மாணவர்களுக்கு இந்த கல்வி உதவித்தொகையானது கிடைக்கும். வெளி மாணாக்கர்களுக்கு ரூபாய் 3500 வருடந்தோறும் 1 முதல் 10ஆம் வகுப்பு வரையும், விடுதி மாணாக்கர்களுக்கு ரூபாய் 8000 3ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை ஆண்டொன்றுக்கு வழங்கப்படும். ஆகவே தகுதியான மாணவர்கள் இந்த கல்வி உதவித்தொகைக்காக விண்ணப்பித்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.